வாசிப்பை நேசிப்போம் உறவுகளுக்கு வணக்கம். ஆண்டு விழா மலர் 2023. தலைப்பு இயற்கை. புத்தகம் என் பெயர் இயற்கை. ஆசிரியர் கப்பிக்குளம் ஜெ.பிரபாகர். பதிவு எழுதியவர் வே.சுகந்தி. குரல் Kisan Krishna. இயற்கையின் சில அற்புதங்களை மிக எளிமையாகவும் யதார்த்தமாகவும் நமக்கு தெரிந்தது போன்ற செய்திகள்தான். ஆனால் படிக்கும் பொழுது ஓ இப்படியா என்ற வியப்பும் வருகிறது. நாம் அன்றாடம் காணும் பொருட்கள், தாவரங்கள், விலங்குகள், பறவைகள் எல்லாமே கண்முன்னே விரிந்தாலும் அதன் நுட்பமான இயல்புகளை விவரித்து சொல்லும் விதம் தேடலை தருகிறது என்றால் மிக இல்லை. இலை இலை என்றவுடன் சுலபமாக இதில் என்ன புதுமை என நினைப்போம். ஆனால் ஒவ்வொரு தாவரத்தின் வடிவங்களும் அதன் செயல்பாடுகளும் உற்றுநோக்க வைக்கிறது இக்கட்டுரை. இதுவரையில் இதனை நாம் கவனித்திருப்போமா தெரியாது. இதய வடிவில் பூவரசு, சிறுநீரக வடிவில் வல்லாரை, முட்டை வடிவில் ஆலிலை, நுரையீரல் வடிவில் மந்தாரை இருப்பது. இலைகள் தட்பவெப்ப சூழலுக்கு ஏற்றவாறு தங்களின் வடிவங்களையும் அமைப்புகளையும் தகவமைத்துக் கொண்டுள்ளது. அதேபோல் எல்லாவற்றையும் நாம் இலை என்றே கூறுவதில்லை. சிலவற்றை பூண்டு என்றும், சிலவற்றை அருகு புல் என்றும், சிலவற்றை தாள், தழை, மடல் என்றும், இன்னும் தோகை, கீரை, ஓலை என பலவாறு அழைக்கிறோம். மொத்தத்தில் இவைகள் இலைகளே. உருமறை தோற்றம். உயிரினங்களின் உடலின் நிறம், சிறகுகளின் நிறம் அந்தந்த இடத்திற்கு ஏற்றவாறு மாற்றிக்கொண்டு தங்களை பாதுகாத்துக் கொள்கிறது. புழு பூச்சிகள் இலைகளின் வண்ணத்திலும், பாம்பு, ஓணான், உடும்பு, பச்சோந்தி போன்றவை தங்களின் இரையை கவர்வதற்கு ஏற்றவாறு உருமறை தோற்றத்தை கொண்டுள்ளன. ஆமைகள் ஊர்வன இனத்தை சார்ந்தது. முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கும் விலங்கினம். 300 வகையான ஆமைகள் உள்ளன. இதில் கடலாமை மிகப்பெரிய உருவத்தை கொண்டுள்ளது. இவை 900 கிலோ வரை வளரக்கூடியவை. கடல் பாசிகளை உண்பதற்காக 500 அடி ஆழத்திற்கு சென்று 5 மணி நேரம் வரை மூச்சை அடக்கும் திறன் கொண்டவை. நம் நாட்டில் 5 வகையான ஆமைகள் உண்டு. பேராமை, சிற்றாமை, தோணியாமை, அழுங்காமை, பெருந்தலையாமை. ஆமைகள் சுமார் 100-இலிருந்து 150 முட்டைகள் வரை போடும். ஆமைகள் கருவுற்றதும் கடற்கரை மணலை நோக்கி படையெடுக்கும். பானை வடிவ குழி தோண்டி அதில் முட்டையிட்டு அடையாளம் தெரியாமல் இருக்க குழியை மூடி அதன் மேல் நடனமாடி மறைத்து விடுகிறதாம். கடல் வழி போக்குவரத்து. சங்க இலக்கியங்களிலும் கடல் வழி போக்குவரத்தை பற்றி கூறுகிறது. கடல் போக்குவரத்து அலைகளின் போக்குக்கு ஏற்றவாறே அமைந்துள்ளது. ஆறும் கடலும் சேரும் கழிமுக பகுதியே கலங்களை செலுத்தும் இடமாகவும் பொருட்களை ஏற்றி இறக்கும் இடமாகவும் பயன்படுத்தப்படுகிறது. நீரோட்டத்தை வைத்து முன்துறை, பெருந்துறை என்று அழைப்பர். கானமயில். வான்கோழி உயரத்தில் இருக்கும் கானமயில் வறட்சியான பகுதிகளில் வாழும் தன்மை பெற்றவை. இவைகள் இந்தியாவில் மட்டுமே காணப்படும் சிற்றினமாக ராஜஸ்தான் தார் பாலைவனத்தில் அதிக அளவில் இருப்பதால் அம்மாநில பறவையாக உள்ளது. முதலில் இக்கானமயிலையே தேசிய பறவையாக எண்ணி பின்பு கைவிடப்பட்டதாம். இவை பரவலாக இந்தியாவில் இருந்து வந்ததாகவும் தமிழ்நாடு, ஒடிசா, பஞ்சாப், ஹரியானா மாநிலங்களில் முற்றிலுமாக அழிந்துவிட்டதாக வனத்துறை அறிவித்துள்ளது. கிழக்கு தொடர்ச்சி மலை. இக்கிழக்கு தொடர்ச்சி மலைகளின் வழியை மகாநதி, கோதாவரி, கிருஷ்ணா, காவிரி போன்ற ஆறுகள் ஓடினாலும் இவைகள் இம்மலைத்தொடரில் உற்பத்தியாகும் நதிகள் அல்ல. இத்தொடரின் நீளம் 1750 கிலோமீட்டர், பரப்பளவு 75,000 சதுர கிலோமீட்டர். உயரம் சராசரியாக 450 முதல் 750 வரை. இத்தொடரில் மிக உயரமானது ஒடிசாவில் உள்ள 1501 மீட்டர் உயரமுள்ள மகேந்திரகிரி. கிழக்கு தொடர்ச்சி மலைகள் 4 பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. இத்தொடரில்தான் முக்கியமான சரணாலயங்களும் சூழல் முக்கியத்துவம் வாய்ந்த ஏரிகளும் உள்ளன. கீச்சாங்குருவி. இந்தியாவில் 20க்கும் மேற்பட்ட கீச்சான் வகைகள் உள்ளன. இதில் தமிழ்நாட்டில் 7 வகையான கீச்சான்கள் உள்ளன. இவைகள் புழு பூச்சிகளை உண்டு வாழக்கூடியவை. தன் இரையை கொண்டு வந்து முன் மரக்கிளைகளில் குத்தி வைத்துக் கொண்டு தேவைக்கு ஏற்ப உண்ணும் இதனை கசாப்புக்காரன் என்று அழைப்பார்கள். முக்கியமாக இது விவசாயிகளுக்கு நன்மை செய்யும். வயல்வெளிகளில் இருக்கும் புழு பூச்சிகளை உண்பதால் இயற்கையான பூச்சிக்கொல்லியாக கீச்சான்கள் உள்ளன. கூழாங்கல் ஆற்றின் நீரோட்டத்தில் உருண்டு உருண்டு வழவழப்பான தன்மையை பெறுகிறது. இது பல வண்ணங்களில் இருக்கும். சிந்து சமவெளி, ஹரப்பா நாகரிகத்தில் கூழாங்கற்கள் ஆயுதங்களாக பயன்படுத்தப்பட்டிருப்பதை ஆராய்ச்சிகள் சொல்கிறது. ஆற்றுப்படுகையில் மண் அரிப்பை தடுக்கிறது. செவ்வாய் கிரகத்திலும் கூழாங்கற்கள் இருந்ததற்கான ஆய்வுகள் கூறுகின்றன. தமிழக பல்லுயிர் சூழல். இந்தியாவிலேயே நீலகிரியைத்தான் உயிர்ச்சூழல் மண்டலம் என்று யுனெஸ்கோ அறிவித்தது. உலகில் உள்ள 12 உயிர் வளமை மிக்க மலைகளில் மேற்கு தொடர்ச்சி மலையும் ஒன்று. கொடைக்கானல் குறிஞ்சி மலர், சேர்வராயன் மலை சிலுவை மரம், களக்காடு ஆனைமலை காடுகளில் உள்ள சிங்கவால் குரங்கினம், வரையாடுகள், வெளிமான்கள், வான்கோழி, இருவாச்சி, கானாங்கோழி, சிவிங்கி புலி, வரகு கோழி, உப்பு நீர் முதலை போன்றவை தமிழ்நாட்டின் சிறப்புகளாக காணப்படுகிறது. இன்னும் நிறைய ஊர்வனவும் சிறு பறவை இனங்களும் வாழ்ந்துள்ளன. இப்பொழுது நிறைய அழிந்து விட்டதாக கூறுகிறார்கள். குறிப்பாக நீர்நிலைகளில் வாழும் தவளை இனம் குறைந்து விட்டதால் கொசுக்களின் பெருக்கம் அதிகரித்துள்ளதாக கூறப்படுகிறது. நிறைய மீன் இனங்களும் பல்லுயிர் சூழலில் காணாமலே போய்விட்டது என்பது வருந்தத்தக்கது. தாமிரபரணி உருவாகும் பொதிகை மலையும் அதன் சுற்றுச்சூழலும் மேற்கு தொடர்ச்சி மலையை உயிர்ச்சூழல் முக்கியத்துவம் வாய்ந்ததாகும். தமிழ்நாட்டிலேயே உருவாகி தமிழ்நாட்டிலேயே கடலில் சங்கமிக்கும் நதி தாமிரபரணி. இது திருநெல்வேலி மாவட்டம் பாபநாசம் மேற்கு தொடர்ச்சி மலையில் தோன்றி திருநெல்வேலி மாவட்டத்தில் 80 கிலோமீட்டர், தூத்துக்குடி மாவட்டத்தில் 40 கிலோமீட்டர் என 120 கிலோமீட்டர் ஓடி புன்னைக்காயல் அருகே மன்னார் வளைகுடாவில் கலக்கிறது. திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்ட மக்களின் குடிநீர் தேவையும் விவசாயத்திற்கும் துணை புரிகிறது. மூவகை நிலத்தில் பாயும் நீரில் விளையும் நெல் அம்பை 16 புகழ்பெற்றது. திருநெல்வேலி அல்வாவிற்கு இந்நதி நீரே சுவையை கூட்டுகிறது என்கிறார்கள். மருத மரம், நெட்டிலிங்க மரம் மற்றும் இழுப்பை போன்ற மரங்கள் அதிகம் காணப்படும். இந்த ஆற்றின் ஓரம் விளையும் நாணல்களில்தான் பத்தமடை பாய் தயாரிக்கப்படுகிறது. தாமிரபரணி உருவாகும் வனப்பகுதியில் முன்பு கிராம்பு, பட்டை, ஜாதிக்காய் விளைந்துள்ளது. இப்பொழுது நீர்வரத்து குறைந்து கழிவு நீரால் தரம் குறைந்து போனது. தமிழகத்தில் துறைமுகம். கிமு 3ஆம் நூற்றாண்டுகளில் வணிக மையங்களாகவும் நாகரிகத்தின் தொட்டில்களாகவும் விளங்கிய பூம்புகார், காவிரி பூம்பட்டினம், நாகப்பட்டினம், கொற்கை உள்ளிட்ட பல துறைமுகங்கள் காலப்போக்கில் நலிவடைந்துவிட்டன. பண்டைய துறைமுக நகரங்களின் பெயர் பட்டினம் என்றும் பெருநகரங்கள் பட்டணம் என்றும் அழைக்கப்பட்டன. தமிழகத்தின் முக்கிய துறைமுகங்களாக சென்னை, தூத்துக்குடி துறைமுகம் உள்ளன. சிறிய துறைமுகமாக சென்னை எண்ணூர், நாகப்பட்டினம், காரைக்கால் ஆகியவை உள்ளன. துறைமுகங்கள் வாணிபத்திற்காகவும் கடல் பாதுகாப்பை உறுதி செய்யவும் அரணாகவும் இருக்கிறது. பவளப்பாறைகள். கடல்வாழ் உயிரினங்கள் பாதுகாப்பாக வளர உதவியாக இருப்பது பவளப்பாறைகள். கடலின் மொத்த பரப்பளவில் 0.2% மட்டுமே உள்ளன. ஆனால் 25% அளவு கடல்வாழ் உயிரினங்களை காக்கின்றது. புயல், சூறாவளி, சுனாமி போன்ற பேரிடர் காலங்களில் வெள்ளத்தை தடுத்து நிறுத்தும் இயற்கை அறமாக பவளப்பாறைகள் செயல்படுகின்றது. இவை பார்ப்பதற்கு செடி கொடி போலவே தெரியும். மிகவும் குறுகிய தட்பவெப்பத்துக்குள்ளேயே வளரக்கூடியவை. சுண்ணாம்பு கற்களால் ஆனது. நுண்ணுயிர்களை உண்டு வளரக்கூடியவை. பழவேற்காடு ஏரி. இந்தியாவிலேயே இரண்டாவது பெரிய உப்பு ஏரி தமிழ்நாட்டில் இருக்கும் பழவேற்காடு ஏரி கடலோரத்தில் அமைந்துள்ளது. இதற்கு பல்வேறு பெயர்கள் இருந்தாலும் 1522ஆம் ஆண்டு கிருஷ்ணதேவராயரால் பழவேற்காடு என்று பெயர் சூட்டப்பட்டதாக கூறப்படுகிறது. 10ஆம் நூற்றாண்டில் சோழர்களால் கட்டப்பட்ட சம்மேஸ்வரர் கோவில், 13ஆம் நூற்றாண்டில் விஜயநகர பேரரசால் கட்டப்பட்ட ஈஸ்வரன் கோவில், வைணவர்களுக்கான நாராயணன் கோவில், பள்ளிவாசல்கள், 1515இல் போர்ச்சுகீசியர்கள் கட்டிய தேவாலயம், 1613இல் கட்சிக்காரர்கள் கட்டிய ஜெல் மீடியா கோட்டை கல்லறைகள் போன்ற வரலாற்று கட்டிடங்களும் முக்கியமாக ஸ்ரீஹரிகோட்டா ஏவுகணை தளம் ஏரிக்கரையில்தான் அமைந்துள்ளது. இது கடல் மட்டத்தை விட 7 கிலோமீட்டர் உயரமானது. பல்வேறு நீர்வாழ் உயிரினங்கள் இங்கு வாழ்கின்றன. 1980இல் இதனை பறவைகள் வாழ்விடமாக அரசு அறிவித்தது. பனை மரம் மித வெப்ப மண்டலங்களில் வளரக்கூடியவை. இவைகள் 10 ஆண்டுகளில் 40 முதல் 60 அடி வரை வளரக்கூடியவை. இவை பலன் தர 15 ஆண்டுகள் ஆகும். பாண்டிய மன்னர்கள் காலத்தில் இயற்கை பேரிடரை காக்க கரையோரங்களில் நட்டிருக்கிறார்கள். பனையின் எல்லா பாகங்களுமே பயனுள்ளதாக இதை சார்ந்த தொழில்கள் ஏராளமான வேலைவாய்ப்புகளை கொண்டவை. இந்தியாவில் ஆண்டுதோறும் 200 கோடி ரூபாயை அந்நிய செலாவணியை ஈட்டித் தருகிறது. பிணந்தின்னி கழுகுகள் உணவுச் சங்கிலியில் பிரதான இடத்தை பிடித்துள்ளன. பிணந்தின்னி கழுகுகள் தொற்று நோய்கள் பரவுவதை தடுக்கிறது. அதற்காடுகளில் யானை, கரடி, காட்டெருமை போன்ற விலங்குகள் இறந்த பின்னர் வீசிவிடும் அந்த சூழலில் இக்கழுகுகள் அந்த இறைச்சியை உண்டு இடத்தை சுத்தப்படுத்தி விடுகிறது. தமிழ்நாட்டின் 4 வகையான கழுகுகள் உண்டு. வலி நிவாரணி மருந்துகள், மாஞ்சாநூல் இவற்றால் கழுகுகளுக்கு அழிவு ஏற்படுகிறது. மண்பானை தயாரிப்பு. மண்பானை செய்முறை, அதன் பயன்கள், மரவட்டையின் எச்சத்தால் ஏற்படும் மண் வளம் பற்றியும் நம்மை ஆச்சரியப்படுத்துகிறது. மன்னார் வளைகுடா கடல்சார் தேசிய பூங்காவில் உள்ள தெற்காசியாவில் இங்கு மட்டுமே இருக்கும் அவுலியா எனப்படும் கடற்பசு, யானை மலையின் சிறப்புகள், வெளிமான்கள் பற்றிய தகவல்கள் என நிறைந்து கிடக்கிறது. புதுக்கோட்டை பகுதியில் முறைப்பானையை பற்றி அறிந்து வியந்து போனேன். பாசன பங்கீட்டுக்காக 10 முதல் 12 லிட்டர் அளவுள்ள செப்பு பானையில் அடிப்பாகத்தில் சிறு துளையிட்டு நீரை நிரப்பி 3 கற்களை அடுப்பு போல வைத்து அதன் மீது வைத்து விடுவார்களாம். இப்பானையில் உள்ள நீர் சொட்டி காலியாகும் நேரம் ஒருவருக்கு 1 ஏக்கர் பாசனம் பெற்று விடுவோம். என்னே நம் மக்களின் அறிவு. கடைசியாக பழங்குடியினரை பற்றிய தகவல்கள். குறைந்த பக்கங்கள் என்றாலும் படித்து முடிக்க நேரம் எடுத்தது. அந்த அளவிற்கு உபயோகமான தகவல்களை கொண்டுள்ளது இந்நூல். வே.சுகந்தி. நன்றி.